நேற்று நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து சரத்குமார் அவர்களுடைய மகளான வரலட்சுமி அவர்களுடைய திருமண ரிசப்ஷனுக்கு போயிருந்தாங்க. அந்த டைமில் நடிகை மீனா அவர்களும் எதேச்சியாக வந்திருக்காங்க. தலைவரை பார்த்தவுடன் மீனா வந்து ஓடி வந்து தலைவரை ஹக் பண்ணி அவங்க அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் கூட மீனா வந்து நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் அண்ணாத்த படத்தில் கூட தலைவர் கூட நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா ஃபார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு தலைவர் வந்து தலைமையேற்று சீஃப் கெஸ்ட்டாக பங்கேற்று நிறைய விஷயங்கள் மீனா பற்றி பாசிட்டிவாக பேசியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பெரிய நடிகர்களாகும்போது அவங்களுடைய அந்த தலக்கணம் அப்படிங்கிறதும் கூடவே வரும். ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அந்த ஹெட் வெயிட் அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. எந்த ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க கூட நடித்தவங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு உண்டான மரியாதையை கரெக்டாக கொடுப்பாங்க. அதனால தான் தலைவர் Rajinikanth அவர்களை எல்லாருமே நேசிக்கிறாங்க.